வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய கொப்பரை ஏலம் erode மாவட்டம் பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோ கொப்பரை ஒரு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. அன்சல்ஃபர் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி இரண்டு ரூபாய் அறுபது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூறு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஐந்து ரூபாய் முப்பது காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒரு ரூபாய் முப்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பது ரூபாய் தொண்ணூத்தெட்டு காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.